பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 31, இறை வார்த்தைகள் 25 மற்றும் 26. சோர்ந்த உள்ளங்களுக்கு நான் புத்துயிர் அளிப்பேன், வாடிய நெஞ்சங்களுக்கு நான் நிறைவளிப்பேன். அப்பொழுது நான் விழித்தெழுந்து பார்த்தேன், எனது தூக்கம் எனக்கு இன்பமாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே விழித்தெழுந்த உடனே உமது அன்பு முகத்தை பார்க்க, உமது திருமுகத்தை தரிசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர், உன்னதராய் இருக்கின்றீர், மகத்துவம் நிறைந்த தெய்வமாய் இருக்கின்றீர். கதிரவனை விட ஒளி படைத்த தெய்வமாய் இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். நிலாவையும் விண்மீனையும் நியமித்து அவற்றின் அழகை தரிசிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புதிய நாளிலே புதிய ஆற்றலோடும் சோர்ந்து போன உள்ளங்களுக்கு உயிர் ஊட்டக்கூடிய, உயிர் ஆற்றல் தரக்கூடிய இறை வார்த்தையை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கம் நிறைந்த தெய்வமே, கருணையின் பிறப்பிடமே, இம்மானுவேலின் தெய்வமே, எங்களோடு இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் நீர் எங்களுடைய தீச்செயல்களை எல்லாம் மன்னித்து பாவங்களை எல்லாம் நினைவு கூறாதபடி எங்களுக்கு இந்த புதிய நாளை ஆசீர்வதிப்பதற்காக எங்களுக்குள்ளும் எங்களுடைய குடும்பத்திற்குள்ளும் நீர் கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. எந்த இடங்களில் நீர் இருக்கின்றீரோ அந்த இடத்திலே நிறைவான ஆசீர்வாதம் உண்டு. யார் யாரையெல்லாம் சந்திக்கிறீரோ அவர்கள் எல்லோருமே ஆசி பெற்ற பிள்ளைகளாய் இருப்பார்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, உமது பெயர் படைகளின் ஆண்டவர் என்பதை நாங்கள் முழக்கமிடுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனிமேல் நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நிந்தைக்கு ஆளாக்கிவிடப்படக்கூடாது என்பதற்காகவே கல்வாரியிலே உம்மை தகன பலியாய் கொடுத்தீரே அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய பிரச்சனைகள், கவலைகள், துக்கங்கள், கண்ணீர், வேதனைகள், சோகங்கள், ஆண்டவரே பலவீனங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் உம்மிடம் சொல்லி நாங்கள் மன்றாடிய பொழுதெல்லாம் எங்களுடைய குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தாயை இழந்த பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் இருந்து வழிநடத்தி கொண்டு இருக்கிறவரே உமக்கு நன்றி. ஏழை எளிய மக்களை கருணைக்கண் கூர்ந்து அவர்களுடைய தேவைகளை அணு தினமும் சந்திக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். உமது திருமுன் நாங்கள் கடந்து வரக்கூடிய வேளையிலே தனிமையாய் நீர் இருக்கக்கூடாது என்பதற்காக வல்லமையான தூதர்களை எங்களுக்கு கொடுத்து தூதர்களின் வழியாக எங்களை தேற்றுகிறவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரும் பொழுது நாங்கள் சோர்ந்து போய் விடுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே துக்கங்கள் வரக்கூடிய வேளையிலே என்ன செய்வது என்பதை அறியாமல் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களுக்கு ஆறுதலாய் கடந்து வருகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை நாங்கள் துன்பப்படுத்தி இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை மன்னிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் இருந்து மன்னிப்பு பெறக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். மறு உலகத்திற்கு கடந்து வரக்கூடிய வேளையிலே அங்கும் உம்மை தரிசிப்போம் என்பதை விசுவசிக்கின்றோம், நம்புகிறோம் சுவாமி. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் யாருமே கைவிடப்பட்டு விடாதபடி அவர்களுக்கு புத்துயிர் கொடுத்து வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவளித்து அவர்கள் விழித்தெழுந்து உம்மை பார்க்கக்கூடிய வேளையிலே இன்பத்தோடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடிய அந்த வல்லமையும் பலத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே திட்டமிடுவதில் பெரியவர், செயலில் வல்லவர். மானிடரின் வழிகள் எல்லாம் உமது கண்முன்னே உள்ளன. எனவே அவரவருடைய வழிகளும் செயல்களிலும் விளைவுகளுக்கும் ஏற்றவாறு நீர் கைமாறு அளிக்கிறீர் என்றும் எரேமியா 32வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டம் நிறைவை தரக்கூடிய திட்டமே அன்று சாவை வருவிக்கக்கூடிய திட்டம் இல்லை என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட மதி கெட்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இளமை பருவத்திலே தன்னை சாத்தானுக்கு கையளித்து பாவ பழக்கங்களுக்கு அடிமையாகி வேதனையோடும் துன்பத்தோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றோம். ஆண்டவரே, உமக்கு கடினமானது ஒன்றும் இல்லை. நீரே எங்களுக்கு கடவுளாகவும் நீரே எங்களுக்கு ஆண்டவராகவும் இருக்கின்றீர். எனவே இந்த நாளில் உம்மை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தொடுவீராக, மன மாற்றத்தை கொடுப்பீராக, மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, வலிமை மிகு கையோடும் ஓங்கிய புயத்தோடும் நீர் அவர்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த ஜெப வழிபாட்டில் கலந்து கொண்டு ஜெபிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த ஜெப குரலை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு உமது வார்த்தைகளை வாசித்து ஜெபிக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு நீர் கேடயமாய் இருப்பீராக. அவர்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதித்து நீர் உயர்த்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, இரக்கத்தின் தெய்வமே, எல்லோர் மீதும் மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, குறித்த காலத்திலே மழை பெய்யாமல் இருக்கக்கூடிய இடங்களில் நீர் மழையை கட்டளையிடுவீராக. மக்கள் வேதனையோடும் கஷ்டத்தோடும் வருமானம் இல்லாமல் நிலத்தையே நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கும் நல்ல செழிப்பை கொடுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் அவர்கள் இயற்கையை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள், என் ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், என் ஆண்டவர் நிலத்தை மிகவும் ஆசீர்வதித்து அதன் வழியாக வருமானத்தை கொடுப்பார் என்று நம்பிக்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவருடைய தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இயற்கையோடு இணைந்திருக்கின்றீர், இயற்கையோடு ஒன்றித்திருக்கின்றீர். எந்த மனிதனுடைய சாவிலும் நீர் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய தெய்வமாய் இருந்தது இல்லை, இருக்க போவதும் இல்லை. வாள், பஞ்சம், கொள்ளை நோய் காரணமாக அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே கஷ்டத்தோடு இருக்கிறார்கள். மனிதன் தன்னுடைய சுய நலத்திற்காக பல வகையான நோய்களை உருவாக்கி மனிதர்களை வாட்டி கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாறுவனவாக ஆண்டவரே. மருத்துவர்களும் கூட பணத்திற்கு துணை போய் அநேக மக்களை ஏமாற்றி வஞ்சித்து பணம் பறித்து கொண்டு நோய்களை குணமாக்காதபடி இந்த உலகத்திலே கமிஷனுக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களையும் தொடுவீராக, அவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. அவருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொடுத்து என் ஆண்டவர் அந்த படிப்பை கொடுத்திருக்கின்றார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் நீர் மாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கும் அது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நீர் அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அவர்களுடைய குரலை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு இந்த நேரத்தில் நீர் பதில் தருகின்றீர் என்று விசுவசிக்கின்றோம். தகப்பனே, இந்த நேரத்திலே எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.